அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலம். மொத்தமா 274 சிவத்தலங்கள் இருக்கு. நம்ம பார்க்க போற தலம் வந்து 55வது தலம். இந்த பார்க்க போற கோயிலுடைய மூலவர் வந்து ஆலந்துறையார். இந்த கோவிலை கட்டியவர் யாருன்னா பொன்னியின் செல்வன் பார்த்திருப்பீங்க, அந்த படத்துல வர pazhuvettarayar அந்த கதாபாத்திரம் வரும். அவர் தான் இந்த கோயில் வந்து கட்டியிருக்காரு. இந்த கோயிலின் பழமையும் பாத்தீங்கன்னா 1000 வருடங்களுக்கு முந்தைய காலம், அதாவது 7ஆம் நூற்றாண்டு. ஸோ இங்க இந்த ஊர் பேர் வந்து கீழப்பழூர். ஸோ இது வந்து பழு என்பதன் பொருள் என்னன்னா ஆலமரம். எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா பழு என்பதன் பொருள் என்ன அப்படின்னு வரலாம். அப்படி வந்துச்சுன்னா ஆலமரம். பழு என்பதன் பொருள் ஆலமரம். நீங்க கோவில் எதிர்ப்புறத்துல இருக்கிற பரசுராமர் தீர்த்தம் தான் பார்க்க போறோம். சோ இந்த பரசுராமர் தீர்த்தம் இந்த குளம் வந்து அழகான முறையில காட்சி அளிக்குது. சோ இதற்குண்டான வரலாறு வந்து சொல்றோம் பாருங்க, அவ்வளவு அழகான வரலாறு வந்து இருக்கு. தாயின் தலையை வெட்டிய பரசுராமர். பரசுராமர் யார்? சோ அவர் ஏன் அவங்க அம்மாவோட தலையை வெட்டணும்? பரசுராமர் வந்து சிவனுடைய 6வது அவதாரம். இவர் காலம் வந்து திரேத யுகம் என அழைக்கப்படுது. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டியவர் பரசுராமர். பரசுராமர் வந்து ஜமதங்கி ரேணுகா தம்பதியின் 5வது இளைய மகன். பரசுராமர் வந்து கையில் ஒரு கோடாரி வச்சிருப்பாரு. சோ அது வந்து இவர் வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்து பரசு என்னும் கோடாரை வந்து பெற்றிருக்காரு. ரேணுகா தேவியை வந்து ஆற்றுக்கு சென்று தண்ணி எடுத்துட்டு வர்றது வழக்கம். அதாவது அங்க வந்து குடம்லாம் எடுத்துன்னு போக மாட்டாங்க. அங்க இருக்கிற மண்ணிலேயே பானையை வந்து சிவபெருமானை நினைத்து பானையை வந்து செஞ்சு தண்ணி வந்து எடுத்துட்டு வர்றது வழக்கம். ஒரு நாள் வந்து மேல வந்து கந்தர்வர்கள் போறாங்க. சோ இது வந்து ரேணுகா தேவி அம்மா வந்து பார்த்து சோ மனசுல வந்து அழகா இருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்க. சோ அப்படி நினைச்சதுனால அவங்களால அந்த பானையை வந்து உருவாக்க முடியல. ரொம்ப நேரம் ஆகியும் சோ மனைவி வந்து வீட்டுக்கு வரலையேன்னு சொல்லிட்டு ஜமதங்கி என்ன பண்றாருன்னா அவருடைய அந்த நாணக்கண்ணால பார்க்கும்பொழுது சோ இவங்க வந்து இந்த மாதிரி நினைச்சிருக்கிறது வந்து அவங்களுக்கு தெரிய வருது. ஜமதங்கி என்ன பண்றாரு, அவங்க பசங்கிட்ட வந்து தாயின் தலையை போயிட்டு வெட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ 4 பசங்களும் மறுக்கிறாங்க. ஜமதங்கி என்ன பண்றாருன்னா 4 பேரையும் கல்லாக்கிறாரு. 5வது மகனான இளைய மகன் பரசுராமன். சோ அவர் என்ன பண்றாருன்னா அவன் தாயின் தலையை வந்து வெட்டி எடுத்துட்டு வந்துடுறாரு. ஜமதங்கி வந்து மிகவும் மகிழ்ச்சி ஆயிட்டு சோ உனக்கு வந்து என்ன வரம் வேணும்னு சொல்லிட்டு பரசுராமர் கிட்ட வந்து கேட்கிறாரு. பரசுராமர் அடுத்தடுத்து கேட்ட வரம் வந்து மிகவும் முக்கியமானது. முதல் வரம் வந்து தாய் வந்து உயிரோட வரணும்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அடுத்த வாரம் வந்து சிலையாய் ஆன சகோதரர்கள் வந்து மீண்டும் வரணும்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஜமதங்கியும் சோ அதுக்கப்புறமா அந்த வரத்தை கொடுத்து நிறைவேற்றுறாரு. தாயின் தலையை வெட்டினதுனால அந்த பாவத்தை தீர்க்கறதுக்காக உண்டாக்குன குளம் தான் இந்த குளம். ஸோ ஆலந்துறையார் கோயிலும் இந்த பரசுராம தீர்த்தமும் இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, thank you so much for வாட்சிங்.